Hello guys, welcome back to our channel. Hi Arabians.
Hi Anufians, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi Selva. Erifa hi சொல்றேன்.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நீங்க ஆல்ரெடி டைட்டில் அண்ட் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து வீடு வந்து காலி பண்ண போறோம். வீடு காலி பண்ணி நம்ம வந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போக போறோம் அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை தான். ஆனால் வந்து இப்போதைக்கு இல்லை. எகைன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசில் திட்டுறது தெரியுது, என்னடா இதுங்களுக்கு ஒரு வேலையில் எட்டு மாதம் பத்து மாதத்துக்கு வீடு காலி பண்ணிட்டு இருக்குன்னு. பட் என்ன பண்ணுறது, நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு நம்ம பால் காய்ச்சறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். எனக்கு சார்
ஆபாடி
அன்சா வேற அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சனால.
ஆல்ரெடி சளி. ஊட்டி போயிட்டு கொத்தெல்லாம் போயிட்டு.
குளிச்சிங்களாடா?
ஆமா, அப்ப நீ குளிக்கலையா?
டேய் நீ குளிக்கலையா அப்போ?
நான்லாம் குளிக்கல.
நீ நல்ல பையன்டா, குளிக்க வேண்டாம்.
நாங்கெல்லாம் கெட்ட, நாங்க நான் நல்ல பிள்ளை. அதனால நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டேன்.
அப்போ நீயும் குளிக்கலையா?
இல்லை, நான் குளிச்சுட்டேன்.
அது சரியான குளிர் வா
ஆமா
விரைக்குது. நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்குறோம் பால் காய்ச்சறதுக்கு வேண்டி. போய் பால் காய்ச்சிட்டு வந்து படுத்து தூங்கிடுவோம்.
ஆமா.
ஐயோ கண்ணு கண்ணெல்லாம் எரியுது.
நீ எதை சொல்றியா?
நீயும் அதே சொல்லு ரிஃபா, நீயும் அதே சொல்கிற.
என்ன சொல்ற?
பால் காய்ச்சிட்டு வந்து தூங்கிடுவோம் சொல்லு,
பால் காய்ச்சிட்டு வந்து தூங்கிடுவோம்.
அவ்வளோதான்.
ஒரு நாள் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ டெய்லி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஐயோ, உண்மையாலுமே எப்படிதான் இந்த அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் வேலைக்கு போறாங்கன்னு தெரியல.
சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துட்டு எனக்கு பாருங்க, காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுக்கே தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்படி இருக்குது. ஆனா எப்படிதான் எல்லாம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சாலாம் போறாங்கன்னு தெரியல. ஆனா இன்னும் பாரு எல்லாரையும் அங்க இங்கேன்னு போய்கிட்டே இருக்காங்க, எங்கதான் போறாங்களோ. அது இன்னைக்கு வேற சண்டே. சண்டே அன்னைக்கு காலையில நேரத்துல எந்திரிச்சது தான் வந்துட்டு.
ஓ சண்டே அன்னைக்கு, அதனால தான் நான் நேரத்தில் எந்திரிச்சிருக்கிறேன். பாத்தியா, இப்போ எனக்கு புரியல நான் எப்படி எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா எப்படி எந்திரிச்சாலும் அஞ்சாறு நாள் கிரிக்கெட் வந்து போக முடியாது. ஏன் சார்? சரி பரவாயில்ல விடு.
வாழ்க்கை நாடகமா.
நம்ம புது வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்மளோட புது வீடு. ஃபுல்லாக ஹோம் வந்து ஃபுல்லாக ஷிஃப்ட் பண்ண பிறகு தான் நம்ம ஹோம் டூர் போட போகிறோம். இப்போதைக்கு நம்ம பால் மட்டும் காய்ச்ச போகிறோம். பால் காய்ச்ச தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே.
கொஞ்சம் டூவா பண்ணதுக்கு அப்புறம் தானே பால் ஊற்றணும். அப்படியா?
இல்லை, அந்த பக்கமே காய்ச்சிக்கலாம்.
ஆன் பண்ணு.
ஆன் பண்ணியாச்சு.
இங்கே ஆன்.
ஓ அப்படியா?
ம்
இது கரெக்டாக லெமன் இருக்கு.
ம் ம்
இதுல வந்து தண்ணி ஊற்ற வைக்கணும். நல்லா போயிட்டு வரணும். ஆனா இங்க இந்த வீட்டுல வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா கைஸ், சரியான குளிர் ஜாஸ்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த வீட்லயும் அப்படிதான் கொஞ்சம் குளிர் இருந்தது. இதுக்கு முன்னாடினா இப்ப இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடு, அங்கேயும் குளிர், இங்கேயும் கொஞ்சம் குளிர் ஜாஸ்தி.
இது வந்து ஊட்டி.
இது வந்து ஊட்டி. ஊட்டி நாங்க வந்து ஊட்டிக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டோம். அன்சா வந்து தொழுது முடிச்சாச்சு. அன்சா வந்து நல்லா தொழுது குளிப்பாட்டிட்டு
அதுக்குள்ள தொழுதுட்டீங்க. அதுக்குள்ள தொழுதாச்சு. சும்மா உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு வந்துட்டீங்க.
படுத்து தூங்கினாங்க. உக்காந்து உக்காந்து எழுந்திரிச்சாங்க. நம்ம உக்காந்து
ம்
காய்ச்சி காய்ச்சி பாலை காய்ச்சி
எல்லா எல்லா வீட்லயும் போய் காமிச்சிட்டு வா. சரி,
எல்லாரும் வீட்டுக்கும் போய் காமிச்சிருவாங்க.
எல்லா ரூமுக்கும் போய் காமிச்சிட்டு வா.
ஸ்மோக் எஃபெக்ட் இருக்கா? இருக்குல்ல. இன்னைக்கு வந்து நான் ஏன் அதிசயமாக நேரமாக எந்திரிச்சிருக்கேன்னா, இன்னைக்கு வந்து சண்டே. நான் வந்து மேட்சுக்கு போகிற அந்த ஒரு நினப்பில் வந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டு அவ கூப்பிட்டதுமே இல்லை, எந்திரிச்சிருக்க மாட்டேன், வாய்ப்பு இல்லை. சண்டேங்கிறதுனால முழிப்பு வந்துருச்சு. எனக்கே ஒரு டவுட் ஆகி போச்சு, நம்ம தான் நேரமாக எந்திரிச்சிட்டோமா அதிசயமானு. அவ்வளோ அப்புறம் இது என்ன பண்ணுறது, எங்கே குத்தி வைக்கிறது? மசாலா ரிஃபா அப்படி பிடிச்சி நிற்க சொல்லிடலாமா?
இரு இரு, பால் பொங்கி இரு பாப்பா, பால் பொங்கிட்டோம் அப்புறம் எல்லாரும் ஊற்றலாம். ம் இங்க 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 இங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
நல்லா பொங்கி வழியட்டும். பொங்கு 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 பொங்கு.
பொங்கு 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 பொங்கு. இரு, இரு, இரு.
இரு, நீ கை தட்டினது பொங்கல.
அப்பா
Success guys, success, plan success. தூக்கு எல்லா இடத்துல இருந்து கருத்துணி எடுத்துட்டு இருந்தியா?
நமக்குன்னு ஆண்டவன் ஒண்ணு வச்சிருப்பான்.
இதோ அங்க இருக்கு, இரு, நான் அதை எடுக்கிறேன். அங்க ஒரு துணி, அந்த அந்த துணி எடுத்துட்டு.
அவ்வளோதானா, மேலே முடிஞ்சு. அடுத்து எங்கள் அம்மா காஃபி போடுறது எல்லாமே எங்கள் அம்மா பார்த்துக்கோ.
ஏன்னா அனுபவம் காஃபி போட தெரியாது.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நமக்கு இங்கே
அனுபவம் உண்மையாக ஒத்துக்குவா, காஃபி போட தெரியாது.
புது வீடு காய்ஸ். இது வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து சரி நம்மளே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம். ஏன் சார்
நம்ம ஆக்சுவலாக இந்த ஹவுஸ் வந்து பை பண்ணுற பிளான் தான். வந்து ஆக்சுவலாக அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் சொன்னாங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸும் கம்மியாக இருக்குது.
எவ்வளோ கம்மியாக இருக்கு? சிக்ஸ்டி ஃபைவ் கம்மியாக இருக்கு.
அதனால வந்து நாங்கள் அந்த பிளானை வந்து கைவிட்டுட்டோம்.
ஆமாம்.